ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு ஜோதிடர்களின் சார்பாக ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் வணக்கங்கள் அன்பு நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் திரு ரங்கநாதன் அவர்கள் பாரம்பரிய பிரசன்ன ஜோதிடர் அடுத்தபடியாக கும்பகோணம் திரு ஜோதிட சிரோன்மணி ராகம் ராஜ்குமார் ஐயா அவர்கள் ஜோதிட கலைமாமணி ஓம் முருகா தரணி அம்மா அவர்கள் அடுத்தபடியாக பாரம்பரிய பரம்பரை ஜோதிடர் திரு ஐயா அவர்கள் திருப்பூர் ஆங்கில புத்தாண்டு இது பார்த்திங்க அப்படின்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி கன்னிகா லக்னத்தில் ஞாயிற்றுக்கிழமையில் மக நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் கவுளவ கரணத்தில் பிரீத்தி நாம யோகத்தில் தேய்பிரை பஞ்சமி தேதியில் இந்த வருடம் பிறக்க இருக்குது இந்த வருட கிரக நிலைகள் நம்ம அப்படின்னு எடுத்துக்கும்போது மேஷத்தில் குரு இருக்காங்க இந்த வருஷம் பிறக்கும்போது இந்த வருஷ பிறப்புக்கு பின்னாடி மே மாதத்தில் அதாவது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரு பகவான் ரிஷபராசிக்கு போகிறாங்க மறுபடியும் மேசராசிக்கு வருவாங்க இந்த இது வந்து வக்கரம் அதிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு ஆனால் வருஷத்தினுடைய தொடக்கத்தில் குரு பகவான் மேசராசிலையும் அஞ்சு ராசியில் கேது பகவானும் கும்பராசியில் சனி பகவானும் மீன ராசியில் ராகுபோகனும் வருட கிரகங்களாக இருக்காங்க நம்ம எப்போவுமே ராசி பலன் எடுக்கும்போது வருட கிரகங்களில் கவனத்தில் எடுத்துக்கும் இந்த வருட கிரகங்கள் நிலை அப்படிங்கிறது குரு பகவான் மேஷத்துலேயும் கண்ணியில் கேதுவும் கும்பத்தில் சனியும் மீனத்தில் ராகும் இருக்கிறாங்க இந்த கிரக நிலைகள் பனிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் என்ன விதமான பலன்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறது தான் நம்ம இந்த ஆங்கில புத்தாண்டில் பார்க்குறோம் இது பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆங்கில புத்தாண்டு என்ன சொல்லுது நேர்களுக்கு அப்படின்னா பெரும்பாலும் நற்பலன்களே சொல்லுது ஏன்னா இந்த நம்ம இப்போ பார்த்தோம் இல்லைங்களா கிரக நிலவரங்கள் அதில் குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு வலிமையான ஒரு நிலையில் காணப்படுறார் இப்போ இந்த குரு பகவான் அப்படிங்கிறது யார் அப்படின்னா முதன்மையான சுப கிரகங்கள ஒருத்தர் அவர் தான் நல்ல பலன்களை அள்ளி வழங்குவதில் முதன்மையான கிரகம் ஸோ அவர் நல்லா இருந்துட்டார் அப்படின்னாவே அந்த வருடம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம் அதை விட இந்த பஞ்சாங்கம் நம்ம படித்தோம் இல்லைங்களா ஞாயிற்றுக்கிழமை மக நட்சத்திரம் மகம்னாவே ஞானத்துக்குள்ளேயே நட்சத்திரம் அது ஆன்மீகத்துக்கான நட்சத்திரம் மக நட்சத்திரம் கர்னிகா லக்னத்தில் லக்னத்திலே கேது ஒரு அமைப்பில் இந்த வருடம் பிறக்குது ஸோ இந்த அமைப்பு இந்த ஆண்டு பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்குமே ஒரு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கும் பழமையான விஷயங்களை புதுப்பிக்கிறதுக்கும் பாரம்பரியமான விஷயங்களை கடைபிடிக்கிறதுக்குமான ஒரு நல்ல அமைப்பாக இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்குது பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எனது வாழ்த்துக்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு வியாபாரிகளுக்கு பொதுமக்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் மேச ராசியில் இருக்கிறது குரு பகவான் தான் ஆன்மீகத்துக்கான கிரகம் இறை நம்பிக்கைக்கான கிரகம் ஒரு மனிதன் ஒழுக்கத்தோடு வாழணும் அப்படின்னா எந்த பிளான்ட் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அவனுடைய ஜாதத்தில் அப்படின்னா குரு பகவான் நல்ல நிலையில் இருக்கணும் குரு பகவான் அவருடைய ஜாதத்தில் நல்ல நிலைமை இருக்கும்போது தான் அவங்க வந்து ஆன்மீக ரீதியான விஷயங்களை கடைபிடித்து சமூகத்துக்கு சமூக கட்டுப்பாடுகளை கடைபிடித்து வாழக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பாங்க இப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த ஆண்டு மக்கள் எல்லாருமே ஆன்மீக விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க இதை ஏன் நம்ம அழுத்தி சொல்கிறோம் அப்படின்னா கடந்த ஆண்டு நடந்த விஷயங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அதாவது ஆலயங்கள் மூடப்பட்டதாக இருக்கட்டும் ஆலயங்கள் இடிக்கப்பட்டதாக இருக்கட்டும் ஆலயங்களுக்குள்ளே பெட்ரோல் குண்டு வீசப்பட்டதாக இருக்கட்டும் கடந்த ஆண்டினுடைய கிரக தான் காரணம் இதை நம்ம கடந்த ஆண்டு பலன்களே நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம் முன்னாடி நம்ம வீடியோக்களில் நம்ம பதிவிட்டுருக்கோம் இந்த ஆண்டு குரு பகவான் மேசராசிலையும் ராகு பகவான் மீனராசிக்கும் போகிறது ஒரு சிறப்பான பலன்களை பொதுமக்களுக்கு கொடுக்க இருக்குது எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஆலயங்களுக்கு செல்லக்கூடியவங்க ஆன்மீகத்தில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு இனி தொந்தரவு இல்லை அப்படிங்கிறத தெளிவாக சொல்லுது கோயிலுக்கு போகிறவங்க கோயிலுக்கு போகலாம் ஆன்மீகத்தில் ஈடுபடக்கூடியவங்க ஈடுபடலாம் அதனால எந்த பாதிப்பு இல்லை ஆனால் கடந்த ஆண்டு எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா கோயிலுக்கு போகிறதுக்கே ஒரு அச்சம் இப்ப ராகுபவன் அப்படின்றவர் யாருன்னா ஒழுக்கக்கேடான விஷயங்களை தூண்டி விடக்கூடிய ஒரு நபர் அவர் தான் ராகுபவன் அப்படின்னு சொன்னாங்க இப்ப ராகுபவன் மீன ராசிக்கு போயிருக்கிறது காலபுருஷ ராசிக்கு பன்னெண்டாவது ராசிக்கு போயிருக்கிறதுனால ஆன்மீகம் சார்ந்த பயணங்கள் இந்த ஆண்டு அதிகமாகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுது அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சிம்ம சிம்ம ராசியில் மக நட்சத்திரத்திலே இந்த ஆண்டு பிறகுது அப்படிங்கிறதுனால பெண்களுக்கு அதிகபட்சமாக சுப விஷயங்களை சொல்லியிருக்கு இந்த ஆண்டு பெண்களுக்கு சார்பான சட்டங்கள் இயற்றதும் அரசாங்கத்திலேருந்து பெண்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதும் இப்போவே நீங்கள் பார்த்துட்ருக்கலாம் சிம்மம் அப்படிங்கிறது அரசு வீடு சந்திரன்றது பெண்கள் பெண் கிரகம் அப்போ பெண்களுக்கு இந்த ஆண்டு அரசு அதிகமான உதவிகளை செய்யும் மத்திய அரசாங்கம் இருக்க இருக்கட்டும் மாநில அரசாங்கமாக இருக்கட்டும் அரசாங்கம் பொதுவாக பெண்களுக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணும் இருந்தாலும் கூட பெண்களுக்கு சில இடர்பாடுகள் இந்த ஆண்டு உண்டு அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது ஏன்னா ஜோதிடருடைய கடமை என்னென்னா நடக்கக்கூடிய நல்லதையும் சொல்லணும் நடக்கக்கூடியதை எச்சரிக்கையும் செய்யணும் அந்த அந்த வகையில் பார்க்கும்போது இந்த சந்திரனை சனி பகவான் கும்பராசிலேருந்து பார்க்குறார் அந்த சனியினுடைய பார்வை பெண்களுக்கு ஒரு சில நெருக்கடிகளை இந்த ஆண்டு ஏற்படுத்தும் கும்பராசி சனி பகவான் என்ன சொல்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கும்பம் அப்படின்றது கோயில் இந்த ஆண்டு எல்லா ஆலயங்களும் புதுப்பிக்கப்படும் கும்பாபிஷேகங்கள் நடத்தப்படும் அப்படிங்கிறத இருக்க சனி பகவான் சொல்கிறார் பழமையான ஆலயங்கள் பல ஆயிரம் வருடங்களாக கும்பாபிஷேகமே பண்ணாமல் மூடப்பட்ட ஆலயங்கள் இந்த ஆண்டு எடுத்து புதுப்பித்து கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத இந்த கும்பராசி கூடிய சனி பகவான் சொல்கிறார் அப்போ இந்த ஆண்டு ஆன்மீகத்துக்கான ஆண்டாகவும் சுபிச்சத்துக்கான ஆண்டாகவும் விவசாயத்துக்கு ஏற்ற ஆண்டாக ஆண்டாகவும் தொழில் பண்றவங்களுக்கு அபரிதமான லாபங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு இருக்குது குறிப்பாக காய்கறிகளுடைய விலை ஏற்றம் இறக்கங்கள் அடிக்கடி இருந்துக்கிட்டே இருக்கும் ஆனால் பொதுமக்களுக்கு அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது பணவீக்கம் பணவாட்டம் அப்படிங்கிறது இந்த இந்த ஆண்டு இருக்காது பொருளாதாரம் எல்லாருடைய கைகளிலும் சீராகவும் சிறப்பாகவும் இருக்கும் அப்படிங்கிறத இந்த ஆண்டு கிரகநிலைகள் சொல்லுது தொண்ணூறு சதவீதம் இந்த ஆண்டு பலன்கள் அப்படிங்கிறது மக்களுக்கு நட்பலன்களையே செய்து ஒரு முப்பது பர்சன்டேஜ் தான் சின்ன சின்ன இடர்பாடுகளை மக்களுக்கு சொல்லுது இப்போ இந்த ஆண்டு பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் என்ன விதமான பலன்களை கொடுக்குது ஏன்னா பன்னெண்டு ஒவ்வொரு ராசிக்காரங்களும் ஒவ்வொரு எதிர்பார்ப்போடு இருப்பாங்க அப்போ எங்கள் ராசிக்கு இந்த ஆண்டு வந்து வீடு கிடைக்குமா வாகனம் வாங்குவோமா வீடு கட்டுவோமா குழந்தை கிடைக்குமா திருமணம் ஆகுமா இப்படிங்கிற கேள்விகள் உங்களுக்குள்ளே இருக்கும் அதனால் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை இப்போ நம்ம விரிவாக பார்க்க இருக்கோம் பன்னெண்டு ராசிக்குமான பலன்களை நம்ம விரிவாக பார்ப்போம் காலபிரச ராசிக்கு இரண்டாவது ராசியான ராசிக்கான பலன்கள் இதோ அதாவது பார்த்தீங்கன்னா ரிஷபம் அப்படின்னு சொல்லிட்டாலே இவங்க கணக்கு போட்டு வாழக்கூடியவங்க அப்படின்னு அர்த்தம் ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா ரெண்டு அஞ்சு குடைய புதன் ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு காரத்துவங்களை கவனித்து பார்த்தோம்னா ரெண்டாம் பாவத்துக்கு புதன் ஆதிபத்தியம் வாங்குவார் அஞ்சாம் பாவத்துக்கு ஆதிபத்தியம் வாங்குவார் அஞ்சாம் பாவம் தான் மனசு திட்டம் திட்டமிடல் ஆழ்ந்த ஆள் சிந்தனை பொழுதுபோக்கு இதெல்லாம் அஞ்சாம் இடத்துல வரும் அப்போ இவங்க எதையுமே கணக்கு போ ஒரு பொழுதுபோக்கு கூட கணக்கு போட்டு பொழுதுபோக்குவாங்க அந்த மாதிரி அமைப்புடைய ரிஷவராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு என்ன விதமான பலன்கள் கொடுக்குது அப்படின்னு பார்க்கும்போது முதல் விஷயமாக நான் சொல்லக்கூடியது தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது இந்த ஆண்டில் ஏன் அப்படி சொல்கிறோம்னா பத்தாம் வீட்டில் சனி ஆட்சி கொண்டார் அவரே ஒன்பது குடைவர் அப்போ தொழிலால் பயணங்கள் இருக்கும் ஒன்பதாம் இடத்தான் பயணத்துக்கான அமைப்பு அப்போ உங்களுக்கு தொழிலின் மூலமாக ஒரு பயணங்களும் பயணத்தின் மூலமாக வருமானங்களும் தொழிலில் ஒரு ஸ்திரமான தன்மையும் இந்த ஆண்டு உண்டு ஏன்னா பத்தாம் வீடு உங்களுக்கு சிற ராசி அந்த சிற ராசியில் சனி பகவான் ஆட்சி பெற்று தன்னுடைய சொந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறது இந்த ஆண்டு உங்கள் தொழிலுக்கு சிறப்பான ஆண்டாக அமர்ந்திருக்கு அதே சமயத்தில் உங்களுக்கு ரிஷபத்துக்கு பதினோராம் வீட்டில் ராகு பகவான் ராகு பிரம்மாண்ட கிரகம் எதையுமே அள்ளி கொடுக்குறதில்ல பிரம்மாண்டமாக அள்ளி கொடுப்பார் நல்லதை கொடுத்தாலும் சரி கெட்டதை கொடுத்தாலும் சரி ஆனால் அவர் குருமனையில் நல்ல விதமாக உட்காந்துருக்கிறதுனால உங்களுக்கு பிரம்மாண்டமான லாபம் இந்த ஆண்டு உறுதி ஃபஸ்ட்டு தொழிலை சொல்லிட்டோம் ரெண்டாவது லாபம் லாபம் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது அஞ்சாம் வீட்டு கேது மனசுக்குள்ளே தேவையில்லாத ஒரு கவலை வரும் அது தேவையில்லாத விஷயம் ஆனால் எட்டி பார்க்கும் ஏதாவது செஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரி எட்டி பார்க்கும் எண்ணங்களில் உங்களுக்கு கவனம் தேவை உங்களுடைய உங்களுடைய எண்ணங்கள் வந்து சரியானது தானே அப்படின்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க தேவையற்ற சிந்தனைகள் உங்களுக்கு வரக்கூடும் இந்த இந்த ஆண்டில் மட்டும் இந்த நாட்டில் குறிப்பாக ஒரு ஜூன் ஜூலை வரைக்கும் உங்களுக்கு அந்த மாதிரி எண்ணங்கள் தேவையற்ற எண்ணங்கள்லாம் உங்களை வந்து கொஞ்சம் தொந்தரவு செய்யும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுடைய ஆறாம் வீட்டை குரு பார்க்குறார் இப்போ பார்த்துட்ருக்கார் அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் வீட்டை குரு பார்ப்பார் ஏழாம் வீட்டை குரு பார்க்குறது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு ஆறாம் வீட்டை இப்போ குரு பார்த்துட்டு இருக்கிறது உங்களுக்கு ஏதேனும் நோய் நொடிகள் இருந்திருந்தால் அது இப்போ க்யூர் ஆகிக்கிட்டு இருக்கு வர ஜூலை மாதத்துக்குள்ளே முழுக்க சரியாயிடும் உடம்பு உங்களுக்கு இந்த இந்த ஆண்டு பலன்களே என்ன சொல்லுது அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தை சொல்லுது ஏன்னா உங்களுக்கு நாலாம் வீட்டுக்காரர் சூரியன் அந்த சூரியனை குரு பார்த்துக்கிட்டு இருக்கார் நாலாம் இடம் தான் ஆரோக்கியம் அந்த வீட்டை குரு பார்க்குறார் அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் வீட்டையும் குரு பார்க்குறார் நோய்க்கான மருத்துவத்தையும் அவரே கொடுக்குறார் நோயை குணப்படுத்துகிற வேலையும் அவரே செஞ்சு மருத்துவத்தையும் அவரே கொடுத்து மருந்தையும் கொடுத்து நோயையும் தீர்த்து விட்டுட்டு இந்த குரு போகிறார் இந்த ஆண்டு ஜூலை மாதத்தில் உங்களுக்கு உடல் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் சிறப்பாக உங்களுக்கு சரியாகும் அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா தொழில் சிறப்பு லாபங்கள் சிறப்பு மற்றபடி நட்பு மனைவி இந்த மாதிரி விஷயங்கள் வெளிவட்டாரம் வாடிக்கையாளர்கள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு குரு பார்வையினால் உங்களுடைய மனைவிக்கிட்ட இருந்த கருத்து வேறுபாடு நீங்கும் மனைவியோட இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகும் அதே மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க வாடிக்கையாளர் வரல அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தீங்கன்னா இந்த சமயத்தில் வர ஆரம்பிப்பாங்க அதுவும் நல்லபடியாக நல்ல கஸ்டமர்ஸாக வர வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஆண்டு உங்களுக்கு உண்டு மொத்தத்தில் எழுபது சதவீதம் ரிஷபராசிக்கு நல்ல விதமான பலன்கள் இருக்குது ரிஷபராசிக்கு இந்தாண்டு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆலயங்களுடைய வழிபாடு தான் ஏன்னா உங்களுக்கு ஒன்பதாம் வீடே குரு பவன் சனி பவனுடைய வீடாகி சனி எங்கள் ஆட்சி பழம் பழமையான சிவாலயங்களை பிடிச்சி வழிபாடு செய்யுங்க உங்களுக்கு இந்த ஆண்டு பரிகாரம் அது தான் அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ரிஷபராசிக்கு ஓ முருகா அஷ்டோ தரணியமாக அவங்க அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுவாங்க ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டு என்ன மாதிரியான ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டு என்ன மாதிரியான நற்பலன்களை வாரி வழங்க காத்துட்டு இருக்குன்னு பார்ப்போம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்துல குரு பகவானினுடைய சஞ்சார கதி இருந்துட்டு இருக்குங்க இந்த ஆண்டினுடைய துவக்கத்தில் குரு பகவான் இந்த இடத்துல இருக்கிறதுனால சுப விரயங்கள் அதிகமாக நடப்பதற்கான வாய்ப்புகள் இருந்துட்டுருக்கு உங்களுக்கு உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சம்பந்தமாக ராசிக்காரர்களுக்கு வீடு மனை வாகனங்கள் சார்ந்த யோகங்கள் காத்துக்கிட்டு இருக்குங்க ஏன்னா குரு பகவானினுடைய பார்வை உங்க ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்கிறாரு சனி பகவானும் பார்க்கிறாரு குருவும் சனியும் சேர்ந்து நான்காம் இடத்தை வலுப்படுத்த காத்துட்டு இருக்காங்க ஆகையினால மண் மனை வாகன யோகங்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கும் உண்டுங்க நீங்க சற்று முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும் வீடு சார்ந்த விஷயங்கள் வீடு கட்டுவது நிலம் வாங்குவது சார்ந்த விஷயங்கள் நிச்சயமாக நிறைவேறுங்க பதினோராம் இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம் இந்த இடத்துல ராகு பகவானினுடைய சஞ்சாரம் இருந்துட்டு இருக்கு ஆகையினால ராகு பகவான் அதிர்ஷ்டத்தை வாரி வழங்க காத்துக்கிட்டு இருக்கிறாரு அந்நிய நபர்கள் அன்னிய அந்நிய நபர்களால உங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்க செய்யுங்க ரிஷப ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி பகவானினுடைய சஞ்சார கதி இருந்துட்டு இருக்கு பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் இந்த இடத்துல சனி பகவானினுடைய சஞ்சாரம் இருந்துகிட்ருக்கிறதுனால பல வகையிலும் தொழிலில் போட்டிகள் உருவாவதற்கான வாய்ப்புகளும் எதிர்ப்புகளை சமாளித்து வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருந்துட்டுருக்குங்க சனி பகவான் தொழிலுக்கான காரகத்துவ கிரகம் இல்லையா அவர் ஆட்சிபலம் பெறுவது சிறப்பு உங்கள் தொழில் ரீதியாக அடிக்கடி நல்ல வெளியூர் வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் ரிஷபராசி அன்பர்களுக்கு இருந்துட்டுருக்கு ஆகையினால் இந்த ஆண்டு அனைத்து வகையிலும் நல்ல சுபிக்ஷ பெறுவதற்கான இருந்துட்டு இருக்கு ஐந்தாம் இடத்துல கேது பகவானினுடைய சஞ்சாரம் இருக்கு இல்லைங்களா அதனால விடுபட்ட குல தெய்வ வழிபாடுகளை நிறைவு செய்யணும் அப்படின்ற வகையில உங்களுக்கு இருந்துட்டு இருக்குங்க பிள்ளைகளினுடைய வகையில உங்களுக்கு சற்று எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கலையே என்ற கவலைகள் உங்ககிட்ட இருந்துட்டு இருக்கும் அவர்களினுடைய விடுபட்ட தேவைகளை செய்து முடிப்பதுல கொஞ்சம் சிரமங்களும் சிக்கல்களும் இருக்கும் ரிஷப பொறுத்த பொறுத்தவரைக்கும் ஐந்தாம் இடத்து கேதுவுக்கு மட்டுமே பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில படிப்படியான முன்னேற்றங்கள் கிடைக்குங்க அதாவது ஐந்தாம் இடம் என்பது குல தெய்வத்தை குறிக்கக்கூடிய இடம் அதே போல உங்களுடைய வீட்டு அருகில் சமாதியோ சித்தர்களினுடைய வழிபாடோ இருந்தது அப்படின்னா தொடர்ந்து சித்தர்களினுடைய சமாதிக்கு சென்று வருவதும் சிறப்புங்க ஏன்னா கேது பகவானினுடைய சஞ்சாரம் ஐந்தாம் இடத்துல இருக்கு இல்லைங்களா ஆகையினால நீங்கள் விடுபட்ட குலதெய்வ நேர்த்தி கடன்களை நிறைவாக செய்து முடித்து வெற்றி காணுங்க இப்போ அஸ்வதர்ணியமாக அழகான ஒரு விஷயத்தை சுட்டி காட்டி பேசினாங்க என்னன்னு கேட்டிங்கன்னா அஞ்சாம் வீட்டுக்கு எது இது குலதெய்வ வழிபாட்டை சுட்டி காட்டுது அப்படின்னு சொன்னாங்க நான் ஏற்கனவே சொன்னேன் கேதுன்றது வலை பின்னல் அப்படின்னு சொன்னேன் அப்போ அந்த கேதுன்றது குலதெய்வத்துக்கான ஒரு கிரகம் குலதெய்வம் அப்படின்ற காரத்துவத்தை தனக்குள்ளே அடங்கிய கிரகம் எதுனா கேது தான் அவர் அஞ்சாம் வீட்டுக்கு வந்திருக்கிறதுனால உங்களுக்கு பரிகாரமாக அதே அவங்க பிடிச்சிட்டாங்க பாம்பை பிடிச்சி பலனை சொல்லும்பாங்க அந்த விஷயத்தை அவங்க இப்போ பண்ணியிருக்காங்க அந்த கேதுவை பிடிச்சி உங்களுக்கான பரிகாரத்தை அழகாக அழகாக கொடுத்துருக்காங்க இந்த பரிகாரம் உங்களுக்கு நூறு சதவீதம் வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லி அடுத்தபடியாக இந்த ரிஷபராசிக்கு கும்பகோணம் ராஜகுமார் ஐயா அவர்கள் தங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுவாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிசபராசிக்கு பலன்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ ரிஷபராசிக்கு பன்னெண்டில் வந்து குரு இருக்காங்க இந்த குரு யார் அப்படின்னா எட்டாம் இடத்துக்கும் பதினொன்றாம் இடத்துக்கும் அதிபதி அவர் வந்து பன்னெண்டில் இருக்காங்க இதன் மூலம் வந்து ஏ சுப விரயங்கள் சுப விரய வீடு கட்டுறது திருமணம் நடக்கிறது ஒரு சொத்து வாங்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த இந்த டைமில் வந்து எங்களுக்கு நடக்கும் அதே போல் அஞ்சில் வந்து கேது இருக்கிறது நம்மளோட ஆள் மனசுல உள்ள ஆசைகள் எல்லாமே நடக்கிறதுல கொஞ்சம் தடைகள் இருக்கும் அதாவது அது அந்த பிரச்சனைகள் இருக்கும் தாய்மாமன் உறவுகளில் வந்து கொஞ்சம் சிக்கல்களில் இருக்கும் இப்போ நம்ம குலதெய்வ வழிபாடு பண்ண போகிறோம் அப்படின்னா எடுத்தோடனே நம்மளால் போக முடியாது அதில் கொஞ்சம் தடைகள் இருக்கும் குலதெய்வத்துக்கு நம்ம வந்து இது வேண்டுதல் நிறைய நிறைவேற்றாமல் இருக்கிறது எல்லாமே வந்து கொஞ்சம் அந்த சித்திரை மாதத்துக்கு மேலே குரு பயிற்சி ஆகிறதுக்கப்புறம் அப்புறம் அந்த டைமில் வந்து நீங்கள் எடு எடுக்கக்கூடிய முயற்சிகள் வந்து குலதெய்வ விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு சுபிச்சமாக வந்து முடியும் குலதெய்வத்தோட அனுகிரகம் வந்து நல்லாயிருக்கும் உங்களோட ஆசைகள் எல்லாமே வந்து நிறைவேறும் அந்தமாரி ஒரு அமைப்பு இருக்குது அது இன்னொரு இது அப்படின்னா பத்தில் வந்து சனி பகவான் இருக்காங்க அதாவது பத்தாம் ரிஷபராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா பத்தாம் இடத்ததிபதி பத்துலேயே இருக்காங்க இது வந்து சசயோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து இந்த ரிஷபராசிக்கு வந்து கொடுத்துட்ருக்குது இது இந்த நேரத்தில் வந்து வேலைகளில் அவங்களுக்கு வந்து நல்லா ஒரு இருக்கும் மற்றவங்கள வச்சு வேலை வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு நிர்வாகம் இந்த மாதிரி இதெல்லாமே இருக்கும் ரிசவராசியை பொறுத்தளவுக்கு எப்போவுமே வந்து பொருள் பொருள் அப்படிங்கிறது தான் அதிகமாக இருக்கும் அவங்க எப்போவுமே வந்து இந்த வருஷம் வந்து சேமிப்பக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாமே வந்து அவங்களுக்கு இருக்கும் அதே போல் பதினொன்றில் வந்து ராக இருக்கிறது புதிய மனிதர்களால் அந்நிய மதத்தவர்களால் இவங்களுக்கு வந்து எப்போயுமே வந்து ஒரு லாபம் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவங்களுக்கு இருக்கும் அதே போல் வெளிநாடு வெளிநா வெளியூர் தொடர்பு நபர்களாலையும் வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப நன்மையாக இருக்கும் இப்போ கும்பகோணம் ராகம் ராஜ்குமார் ஐயா அழகான பழங்களில் உங்களுக்கு சொன்னாங்க முக்கியமாக அவங்க மிகப்பெரிய ஒரு விஷயத்தை சூட்சமாக சுட்டி காட்டி போயிட்டாங்க அதாவது அஞ்சாம் வீட்டு கேது இது வந்து தடையும் தாமதத்தையும் குறிக்குது குறிப்பாக கேதுன்றது முடிச்சுக்கான கிரகம் முடிச்சு பின்னி போடக்கூடிய கிரகம் நீங்கள் உங்கள் குலதெய்வத்துக்கு காணிக்கை எடுத்து வச்சுட்டு கொண்டு போய் செலுத்தாமல் வச்சுருப்பீங்க அதையும் உங்களுக்கு பாதிப்பு கொடுத்துட்டுருங்க அந்த நேரம் அப்படிங்கிறத அவர் சுட்டி கட்டியிருக்காங்க அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொன்னாங்க இந்த குழந்தை வழிபாடு தான் அவங்க ரொம்ப முக்கியமாக மென்ஷன் பண்ண விஷயம் அதுதான் ஸோ நீங்கள் குலதெய்வ வழிபாடு எடுத்துக்கோங்க அதில் தடைகளும் தாமதமும் இருக்குது அதுக்கான காரணம் அந்த காணிக்கை பெண்டிங் தான் அப்படின்றத அழகாக சொன்னாங்க அடுத்து பார்த்துட்டிங்கன்னா அந்த சனியை பற்றி சொன்னாங்க சசயோகம் அப்படின்ற ஒரு அமைப்பை பற்றி சொன்னாங்க சசயோகம் அப்படின்னா என்ன அமைப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா போன ஜென்மத்தில் தனக்கு கீழே வேலை செஞ்ச வேலையாட்களை சிறப்பாக பார்த்துக்கிட்டதுனால இந்த ஜென்மத்தில் வேலையாட்கள் அப்படிங்கிற ஒரு அமைப்பு சிறப்பாக அமையும் இப்போ நிறைய பேர் ஜாதம் பார்க்கும்போது கேட்பாங்க எனக்கு வேலையாட்கள் மட்டும் சரி அமையமாட்டாங்க சார் அப்படின்னு கேட்பாங்க அப்படிப்பட்ட காரங்களுக்கு இந்த ஆண்டு சரியான வேலையாட்கள் நம்பிக்கையான வேலையாட்கள் துரோகம் செய்யாத வேலையாட்கள் உங்களுக்கு நிச்சயம் கிடைப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தை அழகாக சுட்டி காட்டியிருக்காங்க அந்த வேலையாட்கள் மூலமாக உங்களுடைய வேலைகள் எளிதில் முடியும் உங்களுடைய பணிகளை சிறப்பாக ஆற்ற முடியும் உங்கள் லட்சியங்களை நீங்கள் எளிதில் அடைய முடியும் அப்படின்ற ஒரு உண்மையை சொல்லியிருக்காங்க ஒரு ஜோதிடருக்கு ஞாபக சக்தி அப்படின்றது வேணும் அவங்க எப்படி எப்போ படிச்சிருப்பாங்களோ திடீர்னு அந்த விஷயம் அந்த அங்கே கிரகம் பிளானட்டு கனெக்ட் ஆகும்போது டக்குன்னு எடுத்து சொல்கிறாங்க இதுதான் ஒரு அழகான ஜோதிடருக்கான ஒரு இலக்கணம் அப்படிங்கிறது அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் ஏழுமலை ஐயா அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்வாங்க ரிஷபராசிக்கு வாழ்க வளமுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில புத்தாண்டு ரிஷபராசிக்கு எப்படி இருக்குன்னு எல்லாம் எதிர்பார்க்குறாங்க இப்போ அவங்கள பார்த்தா ரிஷபராசி பொறுத்த இல்லையா மிகச் சிறப்பான ஆண்டாக அவங்களுக்கு இப்போ வரப்போகுது என்ன காரணம்னா பத்தாம் இடத்துல சனி அதாவது தொழில்காரங்க பத்தாம் இடத்துல உட்காந்துருக்காரு அவர் ஒம்போதுக்கும் பத்து கோடியார் அப்போ பாகிஸ்தானத்துக்கே உட்காந்து தொழிலை பண்ணும்போது இவங்க இதுவரை எதிர்பார்த்த தொழிலில் ஒரு அருமையான முன்னேற்றவர்களுக்கு ஒரு சிறப்பான காலகட்டம் என்ன அது ஒரு இடர்பாடுனா கொஞ்சம் தொழிலை மாற்றி பண்ண வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறாங்க அப்போ தொழில கொஞ்சம் சின்ன மாற்றங்களை பண்ணாங்களா இவங்க தொழில் எடுத்துக்கிறோம் அதே சமயத்தில் அந்த வகையில் புது தொழிலா பண்ணும்போது இவங்களுக்கு வருமானம் கிடைக்கிறதுக்கு உண்டு அதே சமயத்தில் அப்பாவோட தொழிலை இவங்க எடுக்கிறதுக்கு மிகச் சிறப்பு அப்பாவோடய பழைய தொழில் இருக்கலாம் அவங்க செய்யணும் சொல்லி எது பார்த்துக்கிட்டு இருக்கலாம் அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லாமல் இருந்துக்கலாம் அதை இந்த நேரத்தில் அவங்க எடுக்கிறது மிக சிறப்பாக இருக்கும் அதே சமயத்தில் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றங்களை உருவாக்கும் அதாவது தொழில் தூரமாக போய் வர்ற அளவுக்கு மாற்றங்களை தொழிலில் மாற்றம் கொடுக்கும் மத்தபடி படிப்பில் கொஞ்சம் குழந்தைகளுக்கு கொஞ்சம் கவனத்தை எடுத்து செய்யணும் ஏன்னா படிப்பில் கவனம் இருக்காது இந்த வகையில் மிகப்பெரிய ரிசப்ராசிக்காரங்க ஒரு அருமையான வாய்ப்பு இவங்களுக்கு பரிகாரமாக பார்த்தீங்கன்னா ரிசவராஜிக்காரங்க இவங்க அதிகமாக நல்ல அதாவது வயதான வயதானவங்களை பார்த்து வயதானவங்களுக்கு அதாவது ஆதரவு இல்லாதவங்களுக்கு பார்த்து இவங்களுக்கு உதவி பண்ணுறதா இந்த காலகட்டத்தில் இந்த ஒரு வருஷ காலங்கள் பரிகாரமாக இருக்குது இதை செஞ்சாலே இவங்க ரிசவராஜிக்காரங்களை பொறுத்தவரையிலையும் அதை அசுரகுருவ தேவ அசுரகுருவ இவங்க ராசிக்காரங்களாக வச்சு வச்சிருக்கதால் இவங்க மிக மிகப்பெரிய மாற்றத்தை இந்த ரிசவராஜிக்காரங்க இந்த வருஷம் பண்ண பார்க்க போகிறாங்க வாழ்க்கை உடம்புடன் ஐயா என்ன சொல்கிறாங்கன்னா ரிஷபம் வந்து மாற்றத்தை விரும்பாத ராசி நிலையான ராசின் பேர் அதை அந்த ராசியுடைய உருவமா காலையை கொடுத்துருக்காங்க காலை செக்கு மாதிரி என்ன பண்ணுனா ஒரே இடத்துல தான் சுற்றிட்டு இருக்கோம் அடுத்து அதை அதை அவுத்து விட்டாலும் கூட அது போக தெரியாது இதான் உண்மை இப்படியே இருக்காதிங்க உங்களுக்கு தொழிலில் நல்ல லாபம் இருக்குது தொழிலை மாற்றுங்க அப்படின்றாங்க ஏன்னா ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் பாக்கியாதிபதியை உங்களுக்கு வளர்த்துட்டாங்க எந்த ஒரு ஜாதத்துலையும் பாக்கியாதிபதி வளர்த்துட்டாங்க அப்படின்னா அவங்க உழைக்காமல் சாப்பிடக்கூடிய ஒரு அமைப்பு ஸோ அப்படிப்பட்ட நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு மாற்றத்தை விரும்பி மாற்றத்தை விரும்பி பண்ணுங்க பெரிய லாபம் அடையலாம் அப்படின்றத அவங்க வலியுறுத்தி சொல்கிறாங்க அவங்களுடைய ஆசைக்காகவே நீங்கள் உங்கள் தொழிலை கொஞ்சம் மாற்றிக்கோங்க தொழிலை மாற்றாட்டியும் தொழில் செய்கிற முறைகளை மாற்றிக்கோங்க இது ஒரு நல்ல அமைப்பாக இருக்கும் அடுத்தபடியே பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள ஸ்டடீஸை கவனம் செலுத்த சொல்லியிருக்காங்க குறிப்பான விஷயம் ஏன்னா எது எண்ணங்களில் தடுமாற்றம் சிந்தனைகள் தடுமாற்றம் இதெல்லாம் இருக்கும் ஸோ அதனால் ஸ்டடீஸில் மட்டும் குழந்தைங்க கவனம் செலுத்தணும் அப்படின்றத வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க பரிகாரம் ஒரு அருமையான பரிகாரம் வயதானவர்களுக்கு ஆதரவற்ற வயதானவர்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஏன்னா சனியை வச்சு சொல்லியிருக்காங்க மாற்றத்தை விரும்புங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க அடுத்தபடியாக காலபுருஷ ராசிக்கு மூன்றாவது ராசியான மிதன ராசி இந்த மிதன ராசி புதன அதிபதியாக கொண்ட ராசி புதன் அப்படின்னாலே அறிவுக்கான கிரகம் ஸோ ஒரு மனிதனுக்கு எதுவுமே தேவையில்லை அறிவு ஒன்று மட்டும் இருந்துட்டா அவன் எப்படியும் பிழைச்சிக்குவான் அந்த புதன அதிபதியாக கொண்ட மிதன ராசிக்காரங்க இந்த ஆண்டு இவங்களுக்கு என்ன சொல்லுது அற்புதமான விஷயம் உங்களுக்கு தான் தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் நல் நல்ல பலன்களை சொல்லுது